வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான சுறா புட்டு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். இந்த சுறா புட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு பாலே வராது குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்ல, அதனால பூண்டு தட்டி போட்டு கஷாயம் வச்சு கொடுப்பாங்க, இல்லை பூண்டு வேக வச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பால் சுறா பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படி பால் வருங்க. அது மட்டும் இல்லை, காரப்பொடின்னு சொல்லி ஒரு மீன் இருக்குது, அது கூட வாங்கி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா மிள பூண்டு மிளகு போட்டு அதுவும் சூப்பராகும். அதுவும் நான் ரெசிபி கொடுக்குறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொரா வாங்கி நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் பெரிய சொரா இருந்தனால நான் தண்ணியிலே போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் கொடுத்தாங்க. ஏன்னா அப்போ தான் வேகும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சொராவை வேக வச்சு எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சொராவை வந்து நல்லா உதுத்து விட்டாச்சு. நல்லா தேங்காய் பூ மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அந்த நரம்புலாம் கூட நீங்கள் சாப்பிடலாம். நான் அந்த நரம்பெல்லாம் கூட அப்படியே போட்டு வச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது இதை வதக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சொரா புட்டில் கொஞ்சம் உப்பு கம்மியாகவே போடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம கம்மியாக போட்டால் கூட நம்மளுக்கு தூக்கலாகவே தெரியும் உப்பு. இது ரொம்ப உப்பு எடுத்துக்காது, அதனால தான் லைட்டாகவே போட்டுக்கோங்க. இது நம்ம சுட சுட செஞ்சு சுட சாதத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொல்ல அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ உப்பு போட சொல்லவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் வேக வைக்க சொல்லவும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டேன். என்ன தான் நம்ம சொரா செஞ்சாலும் ஒரு லைட்டாக கவுச்சி வாடை வரும்னு சொல்லுவாங்க. நம்ம மஞ்சத்தூள் போட சொல்ல அந்த வாடை வரவே வராது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு செய்யுங்க, அப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உதுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா சொரா புட்டு. இதனால சொரா பெரிய சொரான்றதுனால நம்மளுக்கு ரொம்ப குழஞ்செல்லாம் போகல, நல்லா பூ பூவாகவே இருந்தது. நல்லா அது நம்ம இன்னும் வதக்க சொல்ல இன்னும் உதிரியாக வந்துடும், நல்லா முட்டை பொரியல் மாதிரி வந்துடும். ஆனால் இதில் முட்டைலாம் ஊற்றலாங்க, வெறும் சொரா மட்டும் தான் போட்டிருக்கேன். நல்லா பெரிய சொரான்றதுனால நான் சொரா மட்டும் தான் போட்டிருக்கேன். இது லாங் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இந்த ஷார்ட்ஸை பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தை பெற்றவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு சொரா மீன் கிடைக்க சொல்ல கண்டிப்பாக ஒரு முறை வாங்கி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொரா புட்டு விதுத்து விட்டுட்டு நல்லா சிம்லேயே வச்சு பெரட்டி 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 போட்ட பாருங்க, நல்லா உதிர்ந்து வந்துடுச்சு. வந்த பிறகு நீங்கள் மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கை நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி அள்ளி போட்டுட்டு இறக்கத்துக்கு முன்னாடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த சொரா புட்டோட வாசனை சொல்லவே வார்த்தை இல்லைங்க. அப்படி வீடே மணக்கும். பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் வந்து கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க உங்கள் வீட்டில் சமையல் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இருக்கும் இது டேஸ்ட்டு, வாசனை எல்லாமே. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. முதுகு வலி இருக்கவங்க, முதுகு பிரச்சனை இருக்கவங்க கூட சொரா புட்டு செஞ்சு சாப்பிடலாம். சொராவோட முள்ளுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இதே போலவே திருக்க மீன் புட்டும் செய்யலாம். திருக்க மீன் புட்டு கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வரும். நான் செஞ்சுட்டேன், நான் போட எடுத்து வச்சிருக்கேன், எடிட் பண்ண முடியல என்னால். அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நான் போடுறேன். அப்புறம் நார்மல் மீன் இருக்கு இல்லைங்களா, காணாங்கத்தா மீன், அது கூட புட்டு செய்யலாம். அந்த மீனுன்னு இல்லைங்க, எந்த மீனாக இருந்தாலும் நம்ம முள் இல்லாமல் எடுத்து சூப்பராக புட்டு செய்யலாம். இருந்தாலும் இந்த மீனுக்கும் திருக்க மீனுக்கும் அவ்வளோ ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சுறா சுட சுட சொரா புட்டு செஞ்சு சுட சாதத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொல்ல அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் ரெசிபி கொடுத்துருக்கேன். Thank you.